எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பத்ரகாளி அம்மன் வசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பத்ரகாளி அம்மனை எப்படி உபவாசனம் எடுத்து சித்தி பண்ணலாம், நம்ம வச்சுக்கலாம்னு தான் அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த பத்ரகாளி பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் பூஜை இருக்குது, 48 நாள் பூஜை, ரெண்டு வகையாக இருக்குது. எந்த பூஜைனாலும் எடுத்து செய்யலாம். பூஜை எடுக்கும்போது என்ன நன்மைகள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காளி உபவாசனம் உங்களுக்கு மெயினான பாதுகாப்பாக இருக்கும். எந்த இடத்துல வச்சு செய்கிறீங்களோ அந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே, அம்மா அப்பா, கல்யாணம் முடிச்சிருந்த உங்கள் பிள்ளைகள் எல்லாருக்குமே பாதுகாப்பாக இருக்கும். இதை எடுத்து உங்களுக்கு சித்தி ஆன பிறகு மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட யாருமே உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. அதாவது ஒரு பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல் இது மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு எதிரி ஒருத்தன் இருக்கான், ஒன்று செய்கிறான்னா அவனால் அது செய்யவே முடியாது. ஃபர்ஸ்ட்டு அது மீறி செஞ்சானா உங்களுக்கு செஞ்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இறந்துருவான். இல்லைன்னா அவன் வீட்டில் ஒருவன் இறந்துருவாங்க. அந்த மாதிரி பவரான பூஜை தான் காளி பூஜை. இப்போது இந்த பூஜையை 21 நாள் முடிச்சிட்டிங்கன்னா டெய்லி அதற்குரிய மூல மந்திரத்தை 11 முறை அல்லது 21 முறை செஞ்சுட்டு இருக்கணும். இப்போ சொல்ல சொல்ல உங்களுக்கு அதனுடைய பவரும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிரி இருக்கான் தெரியும். கண்ணுக்கு தெரியாத எதிரிங்க ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் இருப்பாங்க. அது யாருன்னு நமக்கு தெரியாது. கூடவே நல்லா சுற்றுவான், நல்லா பேசுவாங்க, நமக்கு போய் துரோகம் செய்வாங்களா செஞ்சுட்டு அப்படின்னு நம்மளை யோசிக்கிற அளவுக்கு நமக்கே தெரியாம இருப்பாங்க, செஞ்சுட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரி கூட நம்ம இந்த பத்ரகாளி அம்மா வந்து காட்டி கொடுப்பாங்க. மறைமுக எதிரியை கூட நம்மளுக்கு காட்டி கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு தெரியல, ஏன் இவனுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, நல்லா தானே இருக்கான். அப்போது அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா செஞ்சுட்டு இருப்பான். யார் உங்களுக்கு செஞ்சாலும் எது செஞ்சாலும் கூட கனவுல எல்லாமே அந்த அம்மா வந்து காட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லாமல், மாந்திரிகம் இல்லாமல் கூட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்து உங்களை பற்றி ஒருத்தன் பேசுகிறான், சண்டை போடுறான்னா அவன் வந்து 8லேருந்து 16 நாளுக்குள்ளே இறந்துருவான். அப்படி இல்லைன்னா அதை மிஞ்சி உயிரோட இருக்கானா அவன் வீட்டில் ஒரு ஆள் இறந்துருவாங்க. எல்லாருக்கும் அப்படி ஆகாது. இந்த காளி நம்மளை முழுசா வணங்க ஆரம்பிச்சு நம்மளுக்காக அந்த அம்மா எது வேணாலும் செய்வாங்க. இறங்கி வந்து செய்வாங்க.
இதை நீங்கள் எடுத்து மூல மந்திரம் சொல்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சித்து ஆன பிறகு அஷ்டகர்மங்கள் நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். வசியம், மோகனம், ஆமஸ்கனம், அம்பனம், வேதனம், மரணம் எது வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி உங்களை எதிர்த்து ஒரு ஆள் பேச முடியாது. மாந்திரங்கம் சம்மந்தப்பட்டதல்ல, எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து உங்கள் கூடவே துணையாக இருப்பாள். நீங்கள் இந்த 21 நாள் பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் படையல் போடலாமான்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அமாவாசை மட்டும் படையல் போடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பவரை அதிகரித்து கொடுக்கும். டெய்லி மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் கேட்குற விஷயம் எல்லாம் அந்த அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருந்தாலும் அந்த அம்மா செஞ்சு கொடுப்பா. எல்லாமே அந்த அம்மா நீங்கள் உங்களோட எல்லா விஷயத்தையும் அந்த அம்மா வந்து செஞ்சு கொடுத்து தீர்த்து வைப்பா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சித்தி எடுத்துட்ட பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தை பற்றி எதனா செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா காளி சித்தி எடுத்துட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிச்சாத்தான், குரலி, ஜின்னு இப்படி எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தெய்வத்தை கையில் எடுக்காமல் டைரெக்டாக குட்டிச்சாத்தான், ஜின்னு இது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு டேஞ்சர். அது அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. எப்பவுமே ஒரு மந்திரத்தை நம்ம தப்பாக சொல்கிறோம், ஒரு பூஜை முறைகளை தப்பாக செய்கிறோன்னா அதுவே அவங்களுக்கு திரும்ப அடிச்சிடும். அடிக்குதுன்னா சும்மா கையில் வந்து அடிச்சுட்டு போகாது, ஆளையே கொன்னுடும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம பாதுகாப்பாக இருக்கும்போது பூஜை செஞ்சுட்டு வருதுன்னா நம்ம வந்து அந்த தெய்வத்தை நம்ம எடுத்துட்டு பூஜை செஞ்சுட்டு வரோம்னா நம்ம எது செஞ்சாலும் நம்ம அதுக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கும். இந்த மாதிரி குரலையாகட்டும், ஜின்னாகட்டும், குட்டிச்சாத்தான் ஆகட்டுமே, அது வந்து நமக்கு என்ன பண்ணும்னா நம்மக்கிட்ட வந்து கட்டுப்பட்டு நிற்கும். நம்ம என்ன சொன்னாலும் அது செய்யும். இந்த பூஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப பவரானது. பூஜை வந்து வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான எந்திரத்தை கொடுத்துருக்கேன். ஆனால் மந்திரத்தை கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா குருவோட கையில் வாங்கினா மட்டும்தான் கண்டிப்பாக வேலை பார்க்கும். ஏன்னா ஆரம்பத்தில் முத கட்டமாக இதை எடுக்க போறீங்கன்னா மாந்திரத்தில் இது வந்து குருவோட கையில் எடுத்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். நீங்களே செஞ்சு சரியாகாதுன்னா அது முறையாக இருக்காது, முறையாக வராது. எந்திரம் வரைந்து பிராணபிரதிஷ்டம் பண்ணி அபிஷேகம் செஞ்சு அதற்கான உண்டான மைய வச்சு உயிர் கொடுத்து அதுக்கு படையல் பலி நிறைய கொடுத்துட்டா மட்டும்தான் ஆவகனம் பண்ண முடியும். காளி வந்து சும்மா ஒரு எந்திரத்தை பார்த்து காய் சித்து தகடுகளையோ செப்பு தகடுகளையோ வரைந்து பூஜை வச்சோம்னா அந்த இடத்துல அது கரெக்டாக இருக்காது. அதனால தான் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா காளி சித்து எடுத்து படிக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசலாம். மேற்கொண்டு எதனா சந்தேகம் இருந்தனாலும் நீங்கள் என்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.